அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை. இவர் ஒரு வள்ளலார் ஆய்வாளர். சமீபத்துல பரபரப்பா நடந்துகிட்டு இருந்த பெருவெளி சர்ச்சைகளை பற்றி பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா. ஐயா மிக்க நன்றி எங்களோட இணைந்து இந்த சிக்கல்களை பத்தி பேசுவதற்காக. ஆஹ் இப்ப நேரடியா நம்ம வந்து இந்த தகவல்களுக்கே போயிடுவோம். இப்ப இந்த வள்ளலார் பெருவெளி அப்படின்றது வெளிநாட்டவர்களும் வள்ளலாரை பற்றி வள்ளலார் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு பண்ணுகின்ற ஒரு செயல். இதில் என்ன சிக்கலை வந்து நீங்க பாக்குறீங்க? இதை ஏன் எதிர்க்கிறீங்க நீங்க?
தமிழ்நாடு அரசு வள்ளல் பெருமானாருடைய இருநூறாவது வருவுற்ற நாளை ஒட்டி பல விழாக்கள் நடத்தினாங்க. அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் இந்த நிகழ்வை தமிழ்நாடு எங்கிலும் வள்ளலார் பெருவிழா நடத்தினாங்க, முப்பெருவிழாவாக நடத்தினாங்க. அது ரொம்ப சிறப்பானது. அது எல்லாருமே என்னுடைய வள்ளலார் பணியகம் சார்ந்து வள்ளலார் அன்பர்களும் எல்லோருமே அதில் பங்கேற்றோம். அதுக்கு உண்மையிலே நாம் நன்றி சொல்கிறோம் தமிழ்நாடு அரசு. அதே போல வள்ளலார் பெயரில் பன்னாட்டு மையத்தை ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தையும் நாம் வரவேற்கின்றோம். நமக்கு எங்க சிக்கல் வருது அப்படின்னா, வள்ளலார் வடல் வள்ளலார் நிறுவிய பெருவெளிக்குள் அந்த கட்டடத்தை அமைப்பதைத்தான் நாம் எதிர்க்கின்றோம். அந்த ஒட்டுமொத்தமான அந்த பன்னாட்டு மைய திட்டத்தையே நாங்க கைவிடலை, அப்படியே வேணான்னு சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெருவெளி என்பது வெறும் இடம் அல்ல, திடல் அல்ல, அது ஒரு சன்மார்க்கத்தினுடைய மெய்யியல் குறியீடாக இருக்கிறது. அந்த மெய்யியலை நாம அதை அதை சிதைக்காதீங்க. ஐயா வள்ளல் பெருமானாரே சொல்லியிருக்கிறார், அந்த பெருவெளிக்குள் எந்த கட்டிட அமைப்புகளையும் ஐயா நிறுவப்படவில்லை. அதற்கு நாம முதல்ல அந்த மெய்யியல் சார்ந்த செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய முக்கியத்துவம் ஏன் நாம வேணான்னு சொல்றோம் அப்படின்னு நம்ம புரியும். முதல்ல நம்முடைய சுத்த சன்மார்க்கத்தில் மூன்று முதன்மையான கூறுகள் இருக்குதுங்கய்யா. ஒன்று ஒளி, வெளி, ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படுகிற சொல்லப்படுகிற உயிரிறக்கம். இந்த மூன்றும் ஒரு பிரிக்க முடியாத இன்றியமையாத ஒரு ஒன்றுக்குள் ஒன்றாக பிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் இந்த அமைப்பில் எதை நீங்கள் தொட்டாலும் எதை சேர்த்தாலும் சன்மார்க்கத்தினுடைய மெய்யியல் அடியும். எனவே நாம் என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு வள்ளல் பெருமானாருடைய அந்த வடலூர் பெருவெளிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் பாத்தீங்க அப்படின்னா மூன்று முதன்மையான கூறுகள் இருக்கும். இப்ப நான் சொன்னது போல முதல்ல ஜீவகாருண்யம்னு ஐயா சொல்றாங்க, அதுதான் அடிப்படை இருக்கு. உயிர் இரக்கம் என்பதுதான் சன்மார்க்கத்தினுடைய தொடக்க புள்ளி. அதனுடைய அடையாளமாகத்தான் தர்மசாலையை நிறுவுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, முத முதல் தர்மசாலை தான் நிறுவப்பட்டது.
ம்.
வேற வந்து சபை சபை அதாவது தர்மசாலை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு நிறுவப்படுது. ஆனால் அதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டில், அதை எழுபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டிலே அந்த பணி முடியுது. அப்ப சிந்திச்சு பாருங்க, முதல் தர்மசாலை தான் நிறுவப்பட்டது. அப்ப முதலில் தர்மசாலை நிறுவப்பட்டு பிறகுதான் ஞான சபை நிறுவப்படுது. அப்ப ஜீவகாருண்யத்தினுடைய அடையாள குறியீடு தான் தர்மசாலை. ஏனென்றால் அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஐயா சொல்கிற பொழுது பலவிதமான ஏழு முதன்மையான கூறுகளை சொல்கிறார்கள். அதிலே பசி, அதாவது பசியாற்றுதல், கொல்லாமை என்பதுதான் சிறப்பு தகுதி போல சிறப்பு ஜீவகாருண்யத்தை சொல்றாங்க. அப்ப அதனுடைய குறியீடு தான் இன்னைக்கு தர்மசாலை என்பது. இது வந்து ஜீவகாருண்யத்தினுடைய முதன்மையான அடையாளங்கள் ஒன்று. ரெண்டாவது ஒளி. இன்னைக்கு சன்மார்க்கத்தில உருவ வழிபாடு இல்லை, ஒளி வழிபாடு தான்.
ம். ம்.
அந்த சத்திய ஞான சபை என்பது ஒளி வழிபாட்டுலதான் இருக்கு, உருவ வழிபாடு இல்லை. அங்க நம்முடைய அந்த அந்த சத்திய ஞான சபையுடைய அமைப்பு என்பது நம்முடைய தலைப்பகுதி போன்றது. சிற்சபை, பொற்சபை, நடுவிலே திருச்சிற்றம்பலம். அந்த திருச்சிற்றம்பலத்திலே அஹ் அங்கதான் இறைவன் அருட்பெரு வடிவாக அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறார் என்பதற்கான அடையாள குறியீடு தான் சத்திய ஞான சபை என்பது. சத்திய ஞான சபையை தன்னுள் கண்டேன் என்று ஐயா சொல்றாங்க. அப்ப தனக்குள்ள உணர்ந்த இறை அனுபவத்தை தான் புறநிலையில் நிறுவுறாங்க. இது ரெண்டாவதுக்கான சான்று. மூன்றாவது என்பது பெருவெளி, அதாவது வெளின்னு சொல்றோம், வெளி. அந்த வெளியினுடைய அடையாளம் எது அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய தத்துவம், அதுதான் வெட்டவெளி தத்துவம். அது வெட்டவெளி என்பது சிவத்துக்கும் அருட்பெரும் ஜோதிக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பூதத்தின் வடிவம் தான் வெளி என்பது. எனவே வெளிதான், அதுதான் வான் கலந்த மாணிக்க வாசகா நீ வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் என்று வள்ளல் பெருமானார் மாணிக்க வாசகர் பற்றி அவர் வெளியில எப்படி கலந்தார் என்பதை பற்றி பேசுறார். எனவே வெளி என்பது ஒரு இறைக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய தத்துவம். ரெண்டாவது இந்த வெளி தத்துவம் என்பது இப்ப நாம பார்க்கக்கூடிய அந்த பெருவெளி, வெட்ட வெளியன் காலியிடம் நாம் சொல்றோம்ல, அது வந்து தத்துவத்தின் பேரில் என்ன பேருன்னா பெருவெளின்னு ஐயா சொல்றாங்க. இந்த பெருவெளினா என்ன அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அப்ப சொல்றப்ப ஒரு செய்தியை மிக முக்கியமான அருட்பாவில சொல்றாங்க. ஓங்கார நிலையில் நான் நின்று கொண்டிருந்தேன். இருந்தபோது இறைவன் தன்னுடைய சிவந்த நிறத்தை எடுத்துவிட்டு பளுங்கு வடிவில் என் முன்னாடி வந்து நின்றான். நின்ற போது நான் எழுந்திருச்சு நின்றேன். ஏன் எழுந்திருக்கிறாய்? ஆங்காரம் ஒழி, அகங்காரம் ஒழி என்று சொன்னான். ஆங்காரம் ஒழித்து விட்டு நான் அவனோடு நிற்கிற பொழுது அவனோடு நான் நிற்கிற பொழுது ஆஹ் அவன் உடனடியா அவன் நானா நான் அவனா என்று தெரியாமல் ரெண்டு பேருமே யாரு, அதாவது இறைவன் நானா நான் இறைவனா என்று புரியாத நிலை ரெண்டு பேரும் கலந்தோம். அப்படி உறைந்த அனுபவம் தான் தோழி நிறைந்த பெருவெளியாயிற்றேன்னு சொல்றார். அப்ப பெருவெளி என்பது காலி இடம் இல்லை, இறைவனும் வள்ளல் பெருமானாரும் இணைந்த இழைந்த ஒன்றான அனுபவம் தான் பெருவெளி என்று மிக தெளிவாக அருட்பாவிலே சொல்றார். இதை யாராவது மறுக்கிறீர்களா என்று நான் சொல்கிறேன். கடந்த எட்டு மாதங்களாக இந்த மெய்யியல் சார்ந்த கருத்துக்களை நான் தொடர்ந்து பேசி வருகிறோம். வள்ளலார் பணியகத்தின் சார்ந்து தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் இருக்கிறோம். இது இதுதான் அதனுடைய மெய்யியல் தத்துவம். அதே போல எந்த திருக்கோயில்களுக்கும் இல்லாத ஒரு ரகசியம் நம்முடைய சத்திய ஞான சபையிலே இருக்கிறது. இன்றைக்கு திருக்கோவில்களில் பொதுவாக தமிழருடைய மெய்யியல் சார்ந்தது இறை கோட்பாடு என்பது அண்டப்பிண்ட தத்துவத்தினுடைய குறியீடுகள் தான் இருக்கிறது. சித்தர்களானாலும் சரி, சைவ சித்தாந்தமானாலும் சரி, சிவன் திருமால் நெறியானாலும் சரி, எந்த நெறியாயினும் அதனுடைய இப்ப ஆகமங்கள் முன்மொழிதல்ல. இப்ப சைவ சித்தாந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் இருக்கிறது, திருமால் நெறியிலே இரண்டு ஆகமங்கள் இருக்கிறது. இது யாவும் எல்லாம் எல்லா அந்த தத்துவங்களுமே உன்னுடைய உடல் சார்ந்தது, உடலையும் அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைத்த தத்துவம் தான். அது மாதிரிதான் இன்றைக்கும் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய தத்துவங்கள் அப்படித்தான் முன்மொழியப்பட்டிருக்கிறது எல்லா இடத்துலையுமே. இப்ப திருக்கோயில பாருங்க, கோபுரம், கருவறை, முன் மண்டபம், அர்த்த மண்டபம், பலிபீடம், கொடிமரம், இப்படியான ஒரு அமைப்பு முறைகள் இருக்குது. அது திருக்கோயில்களுக்கு, சமய கோயில்களுக்கு உண்டு. ஆனால் சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முறை என்பது ஆகம விதியெல்லாம் நமக்கு அதுக்கு வந்து சமயத்துல ஆகமம் என்று அதுக்கு பெயர் உண்டு. ஆனால் நம்மளுடைய அதாவது சத்திய ஞான சபையில் இந்த மாதிரி ஆகம முறைகள் என்பதெல்லாம் இல்லை. இது சன்மார்க்க மெய்யியல் விதிகள் தான் உண்டு. அப்ப அந்த விதிகள் படிதான் வள்ளல் பெருமானார் சொன்னார். இந்த ஞான சபை என்பது தில்லைக்கு மாற்றாக நிறுவப்பட்டது.
ம். ஆமா.
இன்றைக்கு தில்லை தீட்சிதர்களுக்கு, அதாவது தில்லை கோயிலை ஒரு மாற்றம் நிகழ்த்தணும்னு சீரமைக்கணும் வள்ளல் பெருமானார் தீட்சிதர்கள் சொல்றாங்க. அதை மறுக்கிறாங்க. அதனுடைய அப்புறம் திரு திருவருளால் அவருக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டுதான் பார்வதிபுரம் என்று ஞான சித்திபுரத்தை ஐயா தேர்ந்தெடுக்க திருவருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கிறது. அந்த இடத்தில் தான் இந்த செய்திகளை நிறுவுறான். இப்ப எப்படி ஒரு திருக்கோயில்களில் பிரகாரம் சொல்றோம்ல, திருச்சுற்றுன்னு சொல்றோம், அந்த திருச்சுற்று மாதிரி திருச்சுற்று இன்றைக்கு வந்து சத்திய ஞான சபையோட அமைப்பு பாருங்க, மூணு வாயில் இருக்கும்.
திருச்சி.
தாய் சுவர் என்று சொல்வார். அந்த அதனுடைய தாய் சுவர், தாய் சுவரை சுற்றி அடுத்த முதல் சுற்று வந்து, அதாவது முதல் பிரகாரம் வந்து ஒரு முதல் சுற்று, அதாவது வட்ட வடிவில ஒரு சுற்று இருக்கும். அது ரெண்டாவது சுற்று பாத்தீங்க அப்படின்னா வேல்கம்பு போல கம்பிகளால் சூழப்பட்டிருக்கும். ரெண்டாவது இதுக்கு இதுக்கு இடைவெளி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டடி எட்டடி அஹ் இடைவெளியில அமைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது திருச்சுற்று எப்படி இருக்கும்னா சங்கிலிகளால் பார்த்து சங்கிலியை சுற்று, இரும்பு சங்கிலிகளால் கிட்டத்தட்ட ஒரு உயிர் மூச்சு, அதாவது அது வந்து ஒரு உயிர் மூச்சு பிராணம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் சுவாசிக்கிற அந்த அதனுடைய எண்ணிக்கை தான் அந்த இரும்பு கம்பிகள் அது சுத்தி அமைக்கப்பட்டிருக்கிற அந்த மூன்றாவது திருச்சுற்றுன்னு அறிஞர்கள் சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து நாம் அதோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறோம். இல்ல, அதுக்கப்புறம் தான் இன்னொரு பல சுற்றுகள் இருக்கு. அதாவது அது என்ன அப்படின்னா திருச்சி, அதாவது வெளிச்சுற்றுன்னு பேர், ஸ்பேஸ்ன்னு சொல்றோம்ல இன்னைக்கு வெட்ட வெளியின் அந்த சுற்றுகள், அது ஒவ்வொரு படிநிலையாக இருக்குது. அதுல ஆதாரமா நான் சொல்லக்கூடிய ஏதோ கற்பனை நாம் சொல்லவில்லை. திருஅருட்பாவில் ஆறாம் திருமுறையில் ஐயா இதை பத்தி நிறைய குறிப்புகள் சொல்லியிருக்கிறார். நான் வந்து இந்த ஸ்பேஸ் பற்றியான விஷயங்கள் அறிவியல் அறிவியல் சார்ந்த சில பல கட்டுரைகளும் எழுதி கொண்டிருக்கிறேன். நான் தொடர்ந்து அதை நம்ம பேசிக்கிட்டு வரோம். கிட்டத்தட்ட வள்ளல் பெருமானாருடைய அந்த மொத்த அருட்பாவில் பாத்தீங்கன்னா இப்ப நான் பார்த்த வரையில் முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிகள் சொல்றாங்க, ஸ்பேஸ் சொல்றாங்க. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா. இப்ப நாம பார்க்கிற இந்த வெளி என்பது முப்பரிமாண வெளி, மூன்று டைமென்ஷன், காலத்தை இணைத்து நான்காவது பரிமாணத்தில் இருக்கிறோம். இன் நாம் இருக்கிற இந்த வெளியில் ஒன்று ஒரு காலத்தை முன்னோக்கி நகர்த்த முடியும். அதாவது இப்ப பன்னெண்டு எட்டுன்னா ஒன்பது பத்து இப்படிதான் போகும். ஆனா இதை தாண்டி வெளிகள் இருக்கிறதுன்ற ஐயா சொல்றாங்க. காலமே இல்லாத ஒரு இடங்கள் இருக்குது, காலத்தை முன்னோக்கி பின்னோக்கி நகர்த்த முடியும். இது மாதிரியான பல விஷயங்கள்ல இன்னைக்கு அறிவியல் பூர்வமா சொல்லக்கூடிய பல விஷயங்கள் ஐயா சொல்றாங்க. அப்ப அது போல அந்த வெளிகள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த திருச்சுற்றுகள் தொடர்ந்து அந்த அதை சூழ்ந்துதான் அந்த இப்ப அந்த பெரு வெட்ட வெளி நாம பாக்குறோம்ல, இது அருவுருவம். வெளியே நீங்க எப்படி பாப்பீங்க? நீங்க ஒரு சுவரை பார்க்கலாம், ஒரு உருவத்தை பார்க்கலாம்.
ம்.
வெளியே எப்படி நீங்க உருவப்படுத்த முடியுமா? முடியாது. ஏனென்றால் அது சூக்குமமா இருக்குது, மறைப்புல நிலையில தான் இருக்குது. காற்று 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 உணர முடியுது, வெளியே எப்படி பண்ண முடியும்? ஒண்ணும் கிடையாது. அப்ப அதனுடைய குறியீடுகள் தான் இருக்கு. நீங்க பெருவெளியில சுத்தி பல அடுக்குகளாக பல வெளிகள் இருக்கு. அப்படி நீங்க மொத்த மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு அகண்ட திருக்கோவில் தான் இன்னைக்கு சத்திய ஞான சபை என்பது. இன்னும் மூத்தவர்கள் இன்னைக்கு சன்மார்க்கத்தில் மிக ஒரு வயதான மூத்த சன்மார்க்கிகள் கூட இன்றைக்கு அந்த சத்திய ஞான சபை நுழைவாயில் செருப்பை வெளியில கைட்டு போட்டுட்டு தான் போவாங்க.
ம்.
இன்னைக்கு அந்த பழக்கம் உண்டு, இன்னைக்கு உண்டு. இன்றைக்கும் அந்த பெருவெளியில் செருப்பு போட்டு நடக்கக்கூடாதுங்கிற பழக்கத்தை பெரியவர்கள் இன்றைக்கும் முறைப்படுத்திருக்கிறார், இன்னைக்கும் செய்யறாங்க. அப்ப என்னன்னா அந்த ஒட்டுமொத்த பெரு வெட்ட வெளியை நாம சொல்லிக்கிற திடல் வெறும் இடம் நம்ம சொல்லிக்கிற அந்த வெளிதான் வெட்ட வெளிதான் பல வெளிகளுடைய பிரகாரமாக வெளிச்சுற்றுகள் இருக்குதுன்னு சொல்றோம். அப்ப நாம என்ன, அதுதான் இப்ப அந்த வெளிக்குள்ள நீங்க வந்து இந்த பெரிய பெரிய கட்டுமானங்களை வைக்கும் போது அந்த மெய்யியல் சிதையுமா இல்லையா?
ம்.
ஒரு பிரகாரத்தை இடித்து விட்டு அதை கட்டுவதற்கு சமம் தானே இது.
ம். ம்.
இன்னைக்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறது. இதே நீங்க ஓமந்த ரெட்டியார் போன்ற சன்மார்க்கர் சார்ந்த முதல்வர் கூட இவ்வளவு அவருக்கு அவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? அங்க ஒரு பெரிய கோட்டம் கட்டணும் அதெல்லாம் தெரியாதா?
ம்.
ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மெய்யியல் சார்ந்துதான் நம்ம பேசுறோம்.
ம்.
அதனால நாம வந்து இந்த அரசை குறை சொல்லணும் என்பதற்கான எந்த நோக்கமும் நமக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா வெளியில வச்சீங்கன்னா நாங்களாம் வந்து செய்யறோம் தான் சொல்றோம்.
ம். ம்.
வெளியில வைங்க, நாமெல்லாம் சேர்ந்து செய்வோம். இன்னும் பல வழிகள் இருக்கு. நமக்கு மாற்று சொல்றோம். வெறும் வந்து இங்க இங்க வைக்கக்கூடாதுன்னு நம்ம மொட்டையா சொல்லல. ஒரு ஐந்து இடங்களை நம்ம தேர்வு செஞ்சு கொடுத்தோம்.
ம்.
அதாவது நம்முடைய சத்தியஞான சபைக்கு எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய காலி இடங்கள் இருக்குது, என்எல்சியுடைய நிலங்கள் இருக்குது, அதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. அதே போல சென்னை புறவழிச்சாலை இருக்கு, கும்பகோணம் புறவழிச்சாலை இருக்கு, இந்த பக்கம் கடலூர் புறவழிச்சாலை, விருத்தாச்சலம் புறவழிச்சாலை, இதிலெல்லாம் இதெல்லாம் ப பயன்படுத்த இதெல்லாம் நீங்க வைக்கலாம், அங்க வைங்க அப்படின்றத நம்ம ஒரு மாற்றம் கொடுக்குறோம். ஆனா அது அரசு வந்து அதை வந்து எந்த விஷயத்தையுமே இது இதை வந்து ஒரு மதிக்காம தொடர்ந்து செய்யறதுதான் சன்மார்க்கருடைய மனதை ரொம்ப புண்படுத்துது. இதுதான் நமக்கு வந்து நாம நாம சொல்லக்கூடிய ஏன் நாம் எதிர்க்கிறோம் என்பதற்கான காரணம் என்பது மெய்யியல் குலைக்கப்படும் என்பதுதான் நாம சொல்றோம்.
ஓ! சரிங்க. இவ்வளோ தூரம் இத வந்து விளக்கி சொன்னதுக்கு மிக்க நன்றி. இப்ப என்ன அப்படின்னா, இது வந்து நெறைய பேருக்கு இது தெரியாது. இந்த சிக்கலோட ஆழம் அப்படின்றது நீங்க ரொம்ப ஆழமாவே விளக்கி சொல்லியிருக்கீங்க. இப்ப இதுல இன்னொரு கேள்வி ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா, அதாவது சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்களும், மத வெறியர்களும் தான் உள்நோக்கம் கொண்டு இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சில பெரிய ஆன்மீக பெரியவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் ஆளுமைகள் கூட இத வந்து எதற்காக எதிர்க்கிறாங்கன்னு தெரியல. இது ஒரு நல்ல திட்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
அந்த கருத்து முற்றிலுமான தவறான கருத்து. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப ஒரு சமீபத்தில் ஆஹ் தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் சன்மார்க்க கடலூருக்கு வந்து ஒரு பேச்சு பேசினாங்க, ஒரு சர்ச்சையானது.
ம். ம்.
சனாதனத்தின் உச்சம் வள்ளல் பெருமானார், உச்ச நட்சத்திரம், சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் ஆஹ் வள்ளல் பெருமானார் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கிறேன், அதை எதிர்த்து இன்றைக்கு தலைமை சங்கம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இன்றைக்கு நம்மளை சனாதனவாதிகள் சொல்லக்கூடியவர்கள் ஏன் அப்பொழுது பேசவில்லை?
ம்.
வள்ளலார் பணியகம் பேசியது, நான் பேசினேன். நீங்க போருங்க, இது வந்து ஆளுநருடைய கருத்து தவறானது, ரொம்ப பிழை செய்றாரு, இது வந்து சனாதன சனாதனத்தை எதிர்த்தவர் வள்ளல் பெருமானார்.
ம். ம். ம்.
வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறியீர், சூதாக சொன்னதெல்லாம் உண்மை வெளி வெளி உண்மை வெளி தெரியவில்லைன்னு சொன்னவர் வள்ளல் பெருமானார்.
ம்.
இந்த பாடல்களை சுட்டி காட்டி கடுமையாக எதிர்த்தோம்.
ம். ம்.
நம்முடைய இன்றைக்கு அந்த இந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய தெய்வத்தமிழ் பேரவை ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ மணியரசன் அவர்களும் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக கூடிய ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் உள்ளிட்ட பல தலைவர்கள் நாம் அதை கண்டி கண்டித்து பேசியிருக்கோம்.
ம்.
இன்றைக்கு சனாதனவாதிகள் நம்மளை சொல்லுவது என்ன நியாயம் இருக்கிறது? இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன்.
ம்.
அது போல இந்த சுகிசிவம் போன்றவர்கள், அவர் ஆன்மீக பெ பெரியவர்கள் சொன்னதுல ஆஹ் நான் நினைச்சுக்கிறது நம்ம சுகிசிவம் ஐயாவும் இருக்கலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவரும் நம்மளை பத்தி தவறான முறையில பேசுறாங்க. அவருடைய அந்த காணொலிகள் விட்டிருந்தாங்க. உண்மையிலே சுகிசிவம் ஐயாவை சூத்திர உபாக உபாசகர் என்று சொன்னார்கள்.
ம்.
சூத்திர உபாசகர் அப்படின்னு சுகிசிவம் அவர்களை ஐயாவை வந்து பேசிய போது அதை கண்டித்தவர்கள் நாம்.
ம்.
யாரை வந்து எங்களுடைய சுகிசிவம் ஐயாவை நீ என்ன பேசுறது, நீ என்ன இந்த காலத்திலையும் சூத்திர உபாசகன் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு, என்ன எதுன்னு நாம கண்டிச்சு பேசியிருக்கிறோம். இன்றைக்கு நாம் சன்மார்க்க அன்பர்கள் தொடர்ந்து கண்டிச்சிருக்கிறோம்.
ம்.
எனவே இப்படி இருக்கிற நாம நம்மை போன்ற சனாதனவாதிகள் என்று பேசுவது ரொம்ப முற்றிலுமான தவறான போக்கு. அது நீங்க உண்மை தெரியாமல் பேசுகிறார்கள் என்பதுதான் நாம் சொல்றோம். ரெண்டாவது, அவங்க சுகிசிவம் ஐயா போன்றவர்கள் அந்த இடத்துக்கு நாம் போய் பார்த்துட்டு வந்தோம், ஒரு குப்பையாக இருக்கிறது, ஆஹ் டாஸ்மார்க் பாட்டில்கள் எல்லாம் கிடக்கிறது, பெருவெளி அசுத்த வெளியாக இருக்கிறது என்றெல்லாம் ஒரு பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு இன்னொரு செய்தி புரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சு தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்ப முப்பத்தி எட்டிலிருந்து இன்று வரையில் சத்தியஞான சபை நிர்வாகம் என்பது இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது.
ஓ!
ஆஹ் குப்பையை யார் கொட்டுகிறார்?
ம்.
வடலூர் நகராட்சிக்கு கொட்டுதுன்னா யாரு? நீங்க நீங்க யாரை கண்டிக்க வேண்டியது? நீங்க உங்களுடைய நிர்வாக சீர்கேடு அது. நீ அப்படி சொல்லியிருக்கணும். டாஸ்மார்க்க ஒரு பெருவெளியை இன்னைக்கு நீங்க நான் பாருங்க, வள்ளல் பெருமானார் அவருடைய திரு சித்திக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா நிறைய அந்த அந்த திருச்சபை அந்த திருச்சபை பாதுகாக்க வேண்டும், என்பதுக்கான நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து சன்மார்க்க அன்பர்கள் நாங்கள் தான் குரல் கொடுத்துட்டு கொண்டிருக்கிறோம். சன்மார்க்க அன்பர்கள் தான்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, எண்பத்தி ஏழு ஆண்டுகள் உங்கள் கீழ், அதாவது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் தான் இந்த ஞானசபை நிர்வாகம் இருக்கிறது. அப்பெல்லாம் நீங்க என்ன தூய்மையான பணியை செஞ்சிட்டீங்கன்னு கேக்குறேன்.
ம்.
இன்னைக்கு நம்ம ரொம்ப நெருக்கினதுக்கு பிறகு இந்த பன்னாட்டு மையம் எதுக்குங்கன்னா கழிப்பிடம் கட்டுறதுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்கறது. அப்ப இம்மனால நீங்க என்ன செஞ்சீங்க?
ம்.
ஒரு கழிப்பிட வசதியோ ஒரு குடிநீர் வசதியோ கூட செஞ்சு கொடுக்க முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு இந்து அறநிலைத்துறையுடைய நிலை இருக்குதுன்றதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ம். ம்.
இதுக்கு ஏன் நூறு கோடின்னு கேக்குறேன்.
ம்.
அது ஐயா அதை சொல்லணும்ல. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாங்க, ஆஹ் பாருங்க, நானூறு கடைகள் இருக்கிறது, வெறும் வெட்ட வெளியாகத்தான் இருக்க இருந்ததா? விழா காலங்களில் போர் பாருங்கள், நானூறு கடைகள் இருக்கிறது, அப்பெல்லாம் பெருவெளி என்பதில் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு நான் ஐயாவை பார்த்து கேட்கிறோம், ஒரு இரண்டு நாள் தற்காலிக கடைகள் அமைப்பதும் நிரந்தர கட்டட அமைப்புகளை உருவாக்குவதும் ஒன்றா என்பதை திரு சுகிசிவம் அவர்கள் விளக்க வேண்டும்.
ம்.
அல்லது இதற்கான வேறுபாடு தெரியாமல் இருக்கிறார்?
ம்.
இல்லை இல்ல நீங்க நீங்க நம்ம சன்மார்க்க அன்பர்கள் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் ஆஹ் ஐயா சிட்டிக்கு பிறகு ஆடு மேய்ப்பதை கூட ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. பெருவெளியில் ஆடு மேய்க்க கூடாது என்று வள்ளல் பெருமா அந்த சன்மார்க்க அன்பர்கள் சண்டையிட்டு இருக்கிறார்கள், பதிவு இருக்கிறது.
ம். ம்.
நீங்க அப்படி இருக்கக்கூடிய புனித தலமாக இருக்கக்கூடியதை நானூறு கடைகளை கமிஷன் வாங்கிட்டு காசு வாங்கி கொண்டு கடைகளை அமைப்பது சன்மார்க்க அன்பர்களா இந்து சமய அறநிலைத்துறையா என்பதை நீங்கள் விளக்க வேண்டும்.
சரி, சரி, சரி.
எனவே எல்லா பழிகளுமே சன்மார்க்க அன்பர்கள் மீது போடுவது ரொம்ப தவறான செய்தி என்று சொல்லுகிறேன். இரண்டாவது, சனாதனவாதிகள் இன்றைக்கும் வள்ளல் பெருமானரை காவி உடை போடுவதற்கு தயாராக இருக்கிறார், எப்பொழுது வாய்ப்பு இருக்கிறது என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு பெரிய வாய்ப்பை நிலை பெறுவதற்கும் நுழைவதற்கும் வாய்ப்பை உண்டு செய்து செய்திருக்கிறது என்று நாங்கள் சன்மார்க்க அன்பர்கள் குற்றம் சாட்டுகிறோம்.
ம். ம்.
அதான் உண்மை, யதார்த்தம் அதான்.
சரிங்க. இல்ல இப்ப இதுல வந்து நான் ஒரு தெளிவுரை என்னன்னா, நான் வந்து ஐயா சுகிசிவம் அவங்க இதை பத்தி என்ன பேசுனாங்கன்னு நான் பார்க்கல, அதுதான் உண்மை. ஆனா இது இது வந்து நிறைய பேர் இந்த பாக்குறப்ப வந்து சில பேர் வந்து இதை ஆதரிச்சு கருத்துக்கள் போட்டது அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் அந்த இதை கேட்டேன் முதல்ல ஒண்ணு. ஆனா இப்ப நீங்க கொடுத்த தெளிவுரை எல்லாரும் எல்லாருக்கும் போய் சேரும்னு நினைக்கிறோம். இப்ப மூன்றாவதா இப்ப ஒரு கடைசியா ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இப்போதைய நிலைமை என்ன? அந்த கே இதுல வந்து அந்த பெருவெளியில வந்து இப்போதைய நிலைமை என்ன, அதோட சிக்கல் என்ன நீங்க சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அதான் இப்ப வந்து நாம ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து நம்ம சட்ட ரீதியாகவும் நம்ம அடுத்தடுத்த நபர்கள் நம்மளுடைய அன்பர்கள் போயிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது தொடர் போராட்டங்கள் வாயிலாகவும் நாம வந்து அந்த செய் முயற்சிகளை செய்யறோம். ரெண்டு வழியில நாம் அதை நடத்துறோம்.
ம்.
இன்னொன்று, முதல்ல இப்ப இந்த வழக்கு சம்பந்தமா பார்த்தீங்கன்னா இது விழுப்புரம் தமிழ்வேங்கை ஐயா வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
அதே போல பிஜேபி சார்பில் வந்து ஒரு வழக்கு தொடரப்பட்டது.
ம்.
அந்த ரெண்டு வழக்குமே ஒன்றாக்கி தான் இன்றைக்கு விசாரணையில விசாரணை வந்திருக்கு. இப்ப நேத்து கூட ஆஹ் மகாதேவன் ஐயாவுடைய அந்த பெஞ்சுக்கு மாத்தி அது இன்னைக்கு நேத்து கூட நேத்து தான் வந்திருக்கு. அதை வந்து செய்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பெருவெளிக்குள்ள அந்த தொல்லியல் துறைக்கான ஒரு அந்த குழி நோன்றப்ப, கட்டடத்துக்கான குழி நோன்றப்ப அங்க பாத்தீங்கன்னா ஒரு சுவர், பழங்கால சுவர் தென்பட்டு, இப்ப இதையெல்லாம் நம்ம இப்போ நீதிமன்றத்தில் சொன்ன உடனே ஒரு தொல்லியல் துறை சார்ந்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்ளணும். அது வரைக்கும் இன்னைக்கு வந்து பெருவெளிக்குள்ள எந்த கட பணிகளும் கட்டட பணிகளும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேத்திய நேத்திய விசாரணையில அது ஒரு முக்கியமான குறிப்பு. இது மட்டும் இது அடுத்தடுத்து போயிட்டு இருக்கு. நாம தொடர்ந்து நம்ம மெய்யியல் சார்ந்த கருத்துக்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இது வந்து சட்டப்பூர்வமா நடக்கக்கூடிய செய்தி. இன்னொன்று, வருகின்ற நான்காம் தேதி, வர மே நான்காம் தேதி தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழ் கட்சியினுடைய கட்சியின் சார்பில் நிரந்தரமாக அந்த பள்ளங்களை மூட வேண்டும். கொட்டி வச்சிருக்கிற அதெல்லாம் பார்க்கவே சகிக்கல. நீங்க போய் நீங்கன்னா மன உளைச்சலாகும்.
ம்.
அதனாலேயே நாங்க பெருவெளிக்கு போறது இல்லை.
ம்.
அவ்வளவு மோசமா வந்து அந்த அது வந்து ஒரு கருவு சதைச்சது மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம்.
ம்.
அப்ப அந்த இடத்துல அவ்வளவு ஒரு கோரமா இருக்குது. அதெல்லாம் முதல்ல வந்து நீங்க எதுவா இருந்தாலுமே முதல்ல நீங்க அந்த பள்ளங்களை மூடணும் அப்படின்னு சொல்லி அஹ் தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற நான்காம் தேதி வடலூரில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். அதனுடைய தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பே மணியரசன் அவர்களுடைய தலைமையிலும், கண்டன உரையாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய கண்டன உரையும் அதுல பங்கேற்று பேச இருக்கிறாங்க. எனவே இது ஒரு மக்கள் மயப்படுத்துவதற்கான முயற்சிகளையும் சட்ட ரீதியான முயற்சிகளையும் நம்ம தொடர்ந்து வள்ளலார் பணியகம் வள்ளலார் அன்பர்களும் தொடர்ந்து நாங்க செஞ்சுட்டு வரோம். நிச்சயமா பெருவெளி வந்து பெருவெளி காக்கப்பட வரையில் எங்களுடைய சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டமும் தொடர்ந்து.
சரிங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஏய் இவ்ளோ நேரம் உங்களோட நேரத்தை செலவு பண்ணி, அங்க உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னு எங்களுக்காக விளக்கி சொன்னமைக்கு மிக்க நன்றி. போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்துல உங்கள சந்திப்போங்க. நன்றி.
நன்றிங்க, மகிழ்ச்சி. எல்லாம் செயல்படும்.